அஸ்ஸலாமு அலைக்கும். சில முக்கிய தினமணி பத்திரிகை செய்திகள் படிக்கிறேன், கேட்பீராக. உலகம். வங்கதேச மாணவர் இயக்கத் தலைவர் கொலை, மீண்டும் வெடித்த வன்முறை. இணையதள செய்தி பிரிவு. வங்கதேசத்தில் மீண்டும் வன்முறை. வங்கதேசத்தில் மாணவர் இயக்கத் தலைவர் ஷெரீப் உஸ்மான் ஹாதி கொல்லப்பட்டதை அடுத்து வியாழக்கிழமை மாலை முதல் மாணவர்கள் வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டு பத்திரிகை அலுவலகங்களுக்கு வன்முறையில் ஈடுபட்ட மாணவர்கள் தீ வைத்ததால் அந்நாட்டில் பதற்றமான சூழல் நிலவுகிறது. வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவின் அரசுக்கு எதிராக கடந்த ஆண்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்டதை அடுத்து அவர் பதவியை ராஜினாமா செய்து நாட்டை விட்டு வெளியேறினார். அப்போது போராட்டத்தை முன்னெடுத்த மாணவர்கள் இயக்கத்தின் தலைவராக ஷெரீப் உஸ்மான் ஹாதி இருந்தார். இந்த நிலையில் வங்கதேச பொதுத் தேர்தலையொட்டி டாக்காவில் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை தனது பிரச்சாரத்தை ஹாதி தொடங்கினார். அப்போது அடையாளம் தெரியாத முகமூடி அணிந்த நபர்கள் ஹாதியை துப்பாக்கியால் சுட்டனர். இதில் தலையில் குண்டு காயமடைந்த ஹாதிக்கு வங்கதேசத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் பின்னர் சிங்கப்பூர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு உயிர்காக்கும் கருவிகளுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டது. கடந்த ஆறு நாட்கள் சிகிச்சையில் இருந்த அவர் வியாழக்கிழமை மரணமடைந்தார். இதை அடுத்து வங்கதேசத்தின் பல்வேறு இடங்களில் மாணவ இயக்கத்தினர் வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர். நாட்டின் மிகப்பெரிய நாளிதழ்களான புரோதோம் அலோ மற்றும் டெய்லி ஸ்டார் ஆகியவற்றின் அலுவலகங்களுக்கு தீ வைத்தனர். சம்பவ இடத்துக்கு உடனடியாக விரைந்த பாதுகாப்பு படையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் அலுவலகத்தில் இருந்த பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊழியர்களை பத்திரமாக மீட்டு தீயை அணைத்தனர். வங்கதேச அரசின் இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் வெளியிட்ட செய்தியில், ஹாதியின் கொலை குறித்து விசாரணை நடத்தப்படும். அவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக சனிக்கிழமை துக்கம் அனு அனுசரிக்கப்படும். நாடு முழுவதும் தேசிய கொடிகள் அரை கம்பத்தில் பறக்கவிடப்படும் என தெரிவித்துள்ளார்.
வங்கதேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ தெரியவில்லை. அமளி, அமளி, அமளி. ஒரு நாட்டை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்வது எவ்வளவு கடினம் என்பதை நாம் அங்கு நடக்கும் செயல்களால் தெரிந்து கொள்ளலாம். இறைவனுடைய அருளால் நம்முடைய நாட்டில் நல்ல சூழ்நிலை நிலவுகிறது. நாடு இரண்டாக துண்டுபட்டது. பிறகு Pakistan, East Pakistan, West Pakistan என்றிருந்த ஒரே நாடு பங்களாதேஷ் ஆனது. அதற்கு பிறகும் பாகிஸ்தானிலும் சரி, வங்கதேசத்திலும் சரி, அரசியல் நிலையும் சரியில்லை, பொருளாதார நிலையும் சரியில்லை. ஆனால் இறைவனுடைய அருளால் இந்திய நாடாகிய நம் நாட்டில் எல்லாமே நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. மொமிஷன்ஸ் அண்ட் கமிஷன்ஸ் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்ட நம் நாட்டில் எல்லோரும் நன்றாக வாழ்கிறார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் யாருக்கும் இருக்க முடியாது. ஆகவேதான் நாம் அனைவரும் சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமாரா என்று பாடி வருகிறோம். உலகிலேயே சிறந்த நாடாக நம்முடைய நாடு இருந்திருக்கிறது. அதை தான் இவ்வாறு நாம் பாடி வந்திருக்கிறோம். இன்னும் வருங்காலத்திலும் நம்முடைய நாடு இன்னும் முன்னேறும். குறைகளை அப்புறப்படுத்தி தவறுகளை திருத்திக் கொண்டு மக்களிடையே சமத்துவமும் சகோதரத்துவமும் ஏற்பட எல்லா வகையிலும் நம் நாட்டு மக்கள் முயற்சி செய்து வெற்றி காண்பார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. இதுதான் நம்முடைய ஆசையாகவும் பிரார்த்தனையாகவும் இருக்கிறது. இந்தியர்களாகிய நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. நம் நாடு ஒரு பெரிய நாடு, நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்ட நாடு. இதை நம் நாட்டு நம் நாட்டில் அரசியல் செய்தவர்கள், ஆண்டவர்கள் நன்றாக காத்து வருகிறார்கள். இதில் சந்தேகம் இல்லை. கட்சி இன்று ஒரு கட்சியாக இருக்கலாம், அந்த கட்சி மாறலாம் அரசியலில் ஆட்சி செய்வதில். ஆனால் எல்லோரும் நாட்டு நலனில் அக்கறை கொண்டுதான் செயல்பட்டு வருகிறார்கள் என்று நாம் கருதுகிறோம். இன்னும் நம்முடைய நாட்டை முன்னேற்ற பாதையில் செல்ல டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் போன்றவர்கள் உருவாக வேண்டும். இது போன்ற நல்ல மனம் படைத்தவர்களுக்கு, திறமை படைத்தவர்களுக்கு, நாட்டு முன்னேற்றத்திற்காக வேலை செய்பவர்களுக்கு அவகாசம் கொடுக்கப்பட வேண்டும், ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட வேண்டும். குறைபாடுகள் இருந்தால் நாம் நிவர்த்தி கொள்ள வேண்டும். நாம் மனிதர்கள் தானே, அங்கும் இங்கும் தவறுகள் இருக்கலாம். அதையெல்லாம் மிகப்படுத்தக்கூடாது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நல்ல விதத்தில் நாம் நாட்டு முன்னேற்றத்திற்காகவும் மக்களுடைய நன்மைக்காகவும் பாடுபட வேண்டும். இதுதான் நம் அனைவருடைய கொள்கையாக, வேலைப்பாடாக இருக்க வேண்டும் என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆம்பூரை சேர்ந்த V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி.